இது என்னது? பால். இது பந்து. அடுத்து இது என்னது? கொடை. பந்து என்ன பண்ணுவாங்க? விளையாடுவாங்க. ஃபுட்பால் விளையாடுவாங்க, வாலிபால் விளையாடுவாங்க இல்லையா? அப்புறம் ஓடி பிடிச்சி விளையாடுறப்ப விளையாடுவாங்க. நம்மளே நிறைய கேம்லாம் விளையாடுவோம்ல பால் வச்சு. அதனால என்ன பண்ணோம்? இது பால். ஓகேவா? அடுத்தது இது என்னது? கொடை. கொடை என்ன பண்ணுவாங்க? Very good. மழை வந்தா பிடிச்சிட்டு வருவாங்க. அப்புறம் மழை வந்தாதான் கொடை பிடிச்சிட்டு போவீங்களா? வெயில்ல, அதிக வெயில்ல இருந்தா கொடை பிடிக்க மாட்டீங்களா? அதிகமா வெயில் என்ன பண்ணோம்? வெயில்ல போனாலும் கொடை பிடிச்சிட்டு போலாம். சரியா? ஓகே. இது என்னது? கடைசியில தபால் பெட்டி. இது என்ன? தபால் பெட்டி. இது என்னது? போஸ்ட் பாக்ஸ் சொல்லுவாங்க. போஸ்ட்மேன்லாம் வந்து லெட்டர் கொடுக்குறாங்கல்ல, அவங்க வந்து லெட்டர் வந்தோடனே நமக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க, வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம கொண்டு போய் எங்க போடணும்? இங்க அவங்க போஸ்ட் ஆபீஸ்ல என்ன பண்ணுவாங்க? ஒரு போஸ்ட் பாக்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த போஸ்ட் பாக்ஸ் இந்த பாக்ஸ் அங்க இருக்கும். அங்க கொண்டு போய் நம்ம லெட்டர் எல்லாம் எழுதி அது உள்ள போட்டுட்டு வந்துட்டா அவங்க வந்து ஒரு டைம் பார்த்து எடுத்துக்குவாங்க. சரியா? அதனால இது என்னது? Post box. இது என்னது? பால். இது என்ன? பெரிய பாலு, சின்ன பாலு, பெரிய கொடை. இது என்ன கொடை? கனோமிக்கா. இது என்னது? சின்ன கொடை. இது என்னது? தபால் பெட்டி. தபால் பெட்டி. அப்புறம் என்ன பண்ணும்? இது பெருசு, இது சின்ன தபால் பெட்டி. ஓகேவா? ஓகேவா? அடுத்தது அடுத்து கீழே வாங்க. இது என்னது? மேல மேல உள்ளது ரெட் கலர்ல இருக்கே, அது என்னது? நல்லா பாருங்க. டஸ்ட்பின், குப்பை பெட்டி. இது குப்பை பாக்ஸ் இருக்குல்ல, குப்பையெல்லாம் போடுவோம்ல அதுல, அது. அது இது என்னது? பலூன். இந்த குப்பை பெட்டி எது இருக்கு? என்ன கலர்ல இருக்கு? ரெட், சிகப்பு கலர்ல இருக்கு. கயரா இங்க கவனி, இது என்ன கலர்ல இருக்கு? இது என்ன பண்ணுவாங்க? டீ குடிப்பாங்க. டீ குடிக்கிற கப் அது. ஓகேவா? அது என்ன கலர்ல இருக்கு? பச்சை.